எனக்கு வந்து தூஷண வார்த்தையோ இல்லை வந்து எங்களோட அம்மாவை பற்றி தவறாக கதைச்சோ என்னை பற்றி தவறாக கதைச்சி நீங்கள் யாராவது கதைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு பேசுறது நீங்கள் யாரா எனக்கு தூஷண பேசுறதுக்கு? அதனால தூஷண வார்த்தை பயன்படுத்தி கதைக்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு கடைசி அவங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். இனிமேல் நீங்கள் யாராவது இந்த பெயரை பயன்படுத்தி தூஷண வார்த்தை கதைச்சி எனக்கு நீங்கள் என்ன நீங்கள் அவமானப்படுத்துறீங்கன்னு சொன்னால் நானும் மனுஷன் தான், விளங்குதா? எனக்கும் மானம் ரோஷம் எல்லாமே இருக்கு. நீங்கள் வந்து கதைக்கிறத வந்து பார்த்து கதைக்கணும், சரியோ? சொல்றது எச்சரிக்கிறது தான். இதுதான் உங்களுக்கு கடைசி முதலும். நான் ரெண்டு பாட்டில் யூடியூப் சேனல் செஞ்சுட்டு ரெண்டு பாட்டெலாம் தொழில் செஞ்சுட்டு போகிறேன். நீங்கள் தான் சும்மா வந்துட்டு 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 மூக்க நுழைச்சி நுழைச்சி எங்களை வந்து நீங்கள் பிரச்சனைக்கு வந்து இழுக்கிறீங்க. நேற்றிரவு மிதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்திருக்கு மக்களே.
நேற்றிரவு மட்டும் எனக்கு 3 விபத்து நடந்துச்சு.
3 விபத்து நடந்திருக்கு. மொத்தம் எத்தனை வயசு?
மொத்தம் அப்போ இதில் 6 8 9 ஊசி. சும்மா இருந்த சிவனேன்னு இருந்த எனக்கு.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்.
மிது.
எங்க இருந்து? எங்க இருந்து? எங்க இருந்து மிது?
அதாவது இலங்கையிலேருந்து.
இலங்கையிலிருந்து. அதாவது மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எங்களோட நிறுவனத்துலேருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். உண்மையிலே இந்த 10 நாள் முடக்கத்தால் வந்து உண்மையிலே முடங்கி போய் தான் கிடக்கு.
அதுதான்.
இரண்டாள் அந்த டிக்டாக்கில் வந்து அந்த ரிப்போர்ட் அடித்து அந்த வீடியோ வந்து தூக்குனபடியால் வந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் வந்து டிக்டாக்கில் வந்து ஓடுது இல்லைண்ணே. அப்போ யூடியூப் சேனலில் வந்து வீடியோ ஓடினா தான் வந்து நிறைய பேர் இந்த விளம்பரத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது எங்களோட தொழிலுக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்து அமையும் மக்களே. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. நாங்கள் ஆஃபீஸில் இருந்து கதையக்கூடியன்னு சொன்னால் வந்துட்டு முக்கியமான 2 விஷயங்களை கேட்கலாம். எங்களோட தொழிலை பற்றி கேட்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மிதுக்கு ஒரு சம்பவம் நடந்தது நேட்டா?
நேற்றிரவு.
நேற்றிரவு மிதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்திருக்கு மக்களே. அது என்ன அப்படின்றத வந்து அவர் விளக்கமாக சொல்லுவார். யாருக்கு என்ன பாவம் செஞ்சானே ஏரியா?
<laughs> இல்ல, நேற்றிரவு மட்டும் எனக்கு 3 விபத்து நடந்துச்சு.
பாவம் செஞ்சானியா? 3 விபத்து நடந்திருக்கு. என்னென்ன விபத்துன்னு பார்ப்போம். என்னென்ன விபத்து நடந்தீங்க உங்களுக்கு?
அது என்னன்னு சொல்ல, நேற்றிரவு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் அக்கா இங்கே தானே, அதுக்கு அவசரமாக ரிப்போர்ட் எடுத்துட்டான்னு சொல்லி. அப்போ நானும் பைக்கில் வந்து சரி நம்ம மாவு கடை சந்தையில் ஒரு ஓட்டக்காரன் அப்படியே அடிச்சு தூக்க பார்த்தான்.
ஓகே, ஒரு விபத்து ஒன்று சொல்லித்தாய் மாவு கூட ஆக்சிடென்ட் ஆக வந்தது. அடுத்து
ஆத்துக்கட்டு பாலம் அதால வாரம் எனக்கு இருபது மணி நின்று தெரியலடா அந்த ஹெட்லைட் போட்டுன்னு. அப்போ அதில் அடியோட பார்த்து இனி ஒரு மாதிரி சரகிக்கிறக்கி வீட்டை வச்சுருந்துட்டேன். கலவஞ்சிட்டு போய் வீட்டை வச்சிருந்தேன் ஒரு 9 மணி இருக்கும்.
இரவுல.
ஓ. அப்போ ஃபோனை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போனேன். ஆறரை ஃபோனுன்னு தெரியாடாப்பா. இதுதான் பெரிய யோகம் உண்டு. ஆறரை ஃபோனுன்னு தெரியா வந்தி ஒரு ஸ்பீடாக தான் வந்தி வீட்டுக்குள்ளே இருந்தி. வந்த விதத்தில் பார்த்தா காலை பிராண்டி போட அது வெயிட் விட்றாண்டிங்க ஒரு அடி.
கடிச்சிக்கா வராண்டிக்கா?
இப்போ நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு வரல அதை.
அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு வரல ஆகல அங்கே தேசினாங்க. இது பூனை வந்து விஷமாமி, பாம்பு அடிச்சாலும் பரவாயில்லையா பூனை அடிச்சா வச்சுக்கூடான்னு சொல்லி.
பாம்பு அடிச்சா வச்சிருந்தா எப்படி?
இல்லடா இப்படிதான்டா சொன்னாங்க, பாம்பு அடிச்சாலும் வச்சுக்கலாமா பூனை அடிச்சா வச்சுக்கூடா.
அவ பாம்பு அடிச்சா வீட்டில் வச்சிருந்தா சரி. அப்போ உடனே கடிச்சி ஒரு
இல்லடா பாம்பு அடிச்சு
அடே நீ பூனை அடிச்ச ஒடியால நீ நேற்று கடிச்ச பூனைக்கு இன்றைக்கு நீ ஊசி விட போ நீ.
ஓகே.
இதே நேற்று கடிச்ச பாம்புக்கு இன்றைக்கு ஊசி விட போயா?
இல்லடா அது பாம்படி சிலாக்கிறது தானே வைத்தியர்கிட்ட போவாங்க.
ஆ ஆ
இப்போ இதுக்கு நான் போகாமல் ஏசி நான் கிடந்து. அப்போ காலையில் ஒரு 7 மணிக்கு நான் ஹாஸ்பிட்டல் போனால் நீ அவங்க ஒரு ரிப்போர்ட் தந்து நீ டாக்டர் அனுப்புனாங்க.
ம்
அவங்க என்ன கால பூனை என்ன செஞ்சது எப்படி பாஞ்சது ஆறரை பூனை.
ஆ
நான் சொன்னேன் எனக்கு ஆறரை பூனை ஏரியானிலையும் ஓ அந்த பூனை சாவா பார்க்கட்டான்.
கலரும் பார்க்கல நீ. ஆ ஆ
நான் சொன்னேன் எனக்கு ஆறரை பூனைன்னு தெரியாயா எங்கால போய்க்கணுன்னு தெரியா எனக்கு வந்து கடிச்ச மட்டும் தான் தெரியுது.
ம் நீ ஏதோ வம்பிழுதிக்கா.
மிஞ்ச பூனை காணும் கொஞ்ச நாளைக்கு பார்க்க
இரண்டாம் மகளே ஒரு உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னா, இவனுக்கு சின்ன வயதுலேருந்து பூனைக்கும் இவனுக்கு உண்மையிலே ஆறு இல்லை.
செட் ஆகல.
இவன் வந்து தும்புத்தறி பொள்ளத்துக்கு தான் நிற்பான் பூனைக்கு அடிக்கிறதுக்கு. ஏன்னா பூனைக்கு வந்து செட் ஆகல, அது ஏன்னு தெரியாது. எனக்கு வந்து பூனை விருப்பம். என்ன
இல்லை இதே மாதிரி எனக்கு ஒரு இன்னொரு 7 வருஷத்துக்கு முந்தைய கடிச்சி பூனை
அந்த பூனையில சொந்த ஏரியா அது.
உறவுகள் தான் தெரியல.
ஆ
அப்போ சொன்னாங்க யாரும் ஏரியாவில் பூனை செத்தா பார்க்கட்டாமன்னு சொல்லி ஒரு 15 நாளைக்கு
உனக்கு அடித்த விஷயத்துல எதுக்கும் அப்படியா?
அப்படின்னு தெரியல சொன்னாங்க. பூனை சாவா பார்க்கட்டாமண்டு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் தந்தீங்க. இன்றைக்கு ஒரு
ஏன் பூனை அது என்ன விளக்கண்டா அது?
அது தெரியலடா அது சாவா பார்க்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ரிப்போர்ட் தந்தீங்க. 2 3 ஊசி போட்டாங்க. இனி ஓ இங்கே 2 இங்கே 1.
3 ஊசி ஓட்டாங்க. என்னதில் ஓட்டுவாங்க? ஆ
அப்போ 3ஆம் தேதி 2 ஊசி இருக்காம்.
ம்
இந்த 7ஆம் தேதி 2 ஊசி, 30ஆம் தேதி 2 ஊசி.
மொத்தம் எத்தனை ஊசி?
மொத்தம் அப்போ இதில் 6 8 9 ஊசி.
ஓ
சும்மா இருந்த சிவனேன்னு இருந்த எனக்கு 9 ஊசி. இந்த கை கிளப்பு நான் இப்போ அது வேறு நம்மட காலேஜ் 6 பூனை தெரியும்.
ஆ
வேறு எங்கட வீட்டுக்கு இருந்து வந்து அது என்ன கடிச்சு போயிது.
அது ஏதோ நிறைய நாளாக வந்து பார்த்து கொண்டிருந்தீங்க போல, ஏதோ ஒரு விளக்கத்தை பார்த்து கொண்டிருந்தீங்க போல. அப்படியா?
ஆனால் அவரு காணட்டும் நான் ஆளை
அடிக்கிறதுக்கா?
அவரை காணல நான் அந்த பூனை. ஆனால் அந்த எனக்கு அடித்த விஷயம் இருக்கு. அந்த பூனை நின்று இந்த அடிச்சிட்டு மாட்டியதுக்கு அது இல்லாமல் போயிட்டு.
ஓகே மகளே, இப்போ என்னென்னு சொன்னால் மிதுவுக்கு நைட்டு வந்து பூனை அடிச்சு போட்டு பூனை அடித்தால வந்து இன்றைக்கு ஊசி விட்டு வந்துருக்கான்.
ம்
3ஆம் தேதி ஊசி போகணும் என்ன?
கட்டாயம் அது எங்கே வெளிமாவட்டம் இருந்தாலும் அந்த துண்டை கொண்டு போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் கொடுத்தா போடுவாங்களாம். அந்த டைம் போடட்டாண்டியாங்க.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மட இந்த தொழில் சம்மந்தமாக கதைப்போம் என்ன?
கட்டாயம் கட்டாயம்.
ஆ ஓகே, இப்போ எங்களோட டூரிசம் கம்பெனிலேருந்து தான் காய்ச்சி கொண்டிருக்கோம். பரிச்சோடி கிடக்கு கம்பெனி. ஒரு பிரச்சனைக்குள்ளே போனத்தால் வந்து இதில் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ஆமாம்
ஏன்னா நான் பாதிக்கப்பட்டதால் வந்து இப்போ என்னட்ட வேலை செய்கிற ஆட்கள் அவங்களோட டிரைவிங் வேலையிலேருந்து அவங்களோட அனைத்து வேலைகளும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன செய்கிறது, கஷ்டம்தான், இப்படித்தானே. அது ஏனென்றால் நாங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த ரிப்போர்ட் அடித்து அந்த வீடியோ வந்து தூக்குனவங்க ரிப்போர்ட் அடித்தபடியால் வந்து அந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆகுது இல்லை. ரெண்டு வீடியோ நாங்கள் போட்ட நாங்கள் அந்த வீடியோ வந்து நாங்கள் நினைச்ச அளவுக்கு ஓடலை. 2000 3000 பேரும் பார்த்துருக்காங்களே. நார்மலாக 1 லட்சம் 2 லட்சம் பேர் பார்த்தா தான் ஒரு 50 10 பேராக வந்து கோல் அடித்து வாகனத்தை வந்து புக் பண்ணுவாங்கன்னு. பார்க்குற எல்லாருமே வந்து புக் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையும் இருக்காதுன்னு. அப்போ தேவை யாரா இருக்கலாம் இருக்கோ அவங்கள வந்து வாகனத்தை அடித்து புக் பண்ணி எங்கள்கிட்ட இருந்து இந்த போக்குவரத்து சேவை வந்து பெற்றுக்கொள்வாங்க. நீங்கள் திருப்பி காட்டுங்க, எப்படி இருக்கீங்க இங்க பாருங்க. மேனேஜர் இன்றைக்கு வந்து வந்து போகிறாருண்ணே, அவங்களோட வீட்டை வந்து அவசர வேலையால் வந்து மிதுவும் சனவும் தான் இன்றைக்கு இந்த நிறுவனத்தை வந்து ஒரு பொறுப்பானண்டு பார்த்து கொண்டிருக்காங்க. இது அவங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு என்ன, அசிஸ்டன்ட் மேனேஜர், இங்கால ப்ரொமோஷன் ஹெட். ஓகே, வருவோம். உங்களுக்கு தெரியும் எங்களோட விலையில உங்களுக்கு தெரியும் என்ன. நாங்கள் இப்போ கொழும்புல வந்து இப்போ திருப்பி இப்போ நாளைக்கு நாளன்னைக்குன்னா சில வேளை கொழும்பு பயணம் ஒன்று நான் போயிடுவேன். அங்கே போனேன்னு சொன்னால் வந்துட்டு இந்த இடம் பார்த்து அதை வந்து வேற யாருக்கா தட்டி பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஓகே, அது பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு இடம் ஒன்று நமக்கு காத்திருக்கண்ட அர்த்தம் அப்படின்னு. இடம் பார்த்து நாங்கள் இடமெல்லாம் எடுத்தோம்னு சொன்னால் வந்துட்டு அது எங்களுக்கு இலங்கை ஃபுல்லாக வந்து எங்களோட போக்குவரத்தை கொண்டு வரதுக்கு பெரிய ஒரு வசதியாக இருக்கும். என்ன ஆரம்பத்திலே நான் சொன்னேன் என்ன, கொழும்புல வந்து எங்களோட பிரான்ச் வந்து திறவடமாக இருந்தால் மட்டக்களப்பு மட்டுமில்லை, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு இப்படி எல்லா இடங்களுக்கும் எங்களோட இந்த போக்குவரத்து சேவையை வந்து செய்கிறதுக்கு மிகவும் வந்து இலகுவாக இருக்கும். அதுவும் வந்து இனி அங்கேருந்து நாங்கள் செய்யக்குள்ள மிக குறைஞ்ச விலையில அதை செய்யலாம். என்ன இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இப்போ ஃபுல்லாக இப்போ ஒரு 12 சீட் இருக்கக்கூடிய ஒரு டொல்ஃபின் பேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு களுவாஞ்சிக்குடியிலேருந்து ஏர்போர்ட் போயிட்டு வருதுன்னு சொன்னால் வந்துட்டு ஏசி போடாமலே நார்மலாக 42,000க்கு தான் போகிறாங்க. என்ன ஏசி போடாமல் 42,000 40,000க்கு போகிறாங்க. நாங்கள் ஏசி எல்லாம் ஃபுல்லாக போட்டு என்ன அவங்கள போக்குலையும் வரக்குலையும் வந்து ஃபுல்லாக வந்து ஏசி போட்டு நாங்கள் வெறுமனே 37,000 ரூபாய் என்ன அதுக்கு தான் நாங்கள் போயிட்டு வரோம். நார்மலாக வந்து 45,000 ரூபா வந்து போகுது, என்ன 45,000 ரூபா போகுது. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோக்கு குறைஞ்ச விலையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களோட உறவுகள் யாராவது வெளிநாடுலேருந்து வரலாம். ஏன்னா இங்கே வந்து இலங்கையை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 10 நாள் 15 நாளுக்கு உங்களுக்கு வாகனம் தேவைப்படலாம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் வாகனத்துக்குரியதும் டிரைவர் காசையும் கொடுத்துட்டு நீங்கள் ஃபியூவல் வந்து அடிக்கக்கூடிய மாதிரி இது பண்ணலாம். அதை உங்களுக்கு செய்கிறது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு இதாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி வந்து காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நான் காரெல்லாம் இங்கே அடிச்சு கட்ட வந்து 48 50 எல்லாம் வந்து சொல்கிறாங்க கொழும்பு போயிட்டு வரதுக்கு. எங்களது வந்து வெறுமனே காருக்கு மட்டும் ரெண்டு பாகுள்ள வந்து 12,800 தான் முடியுது. அதே மாதிரி டொல்ஃபினுக்கு 16,000 தான் முடியுது. என்ன நாங்கள் டிரைவர் ஃபியூவல் எல்லாம் சேர்த்தா அந்த 37,000 வந்து இங்கேருந்து போகிறதுக்கு முடியுது. காருக்கு வந்து 29,000த்தில் முடியுது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு 20 நாளைக்கு கூட ஒரு 15 நாளைக்கு கூட நீங்கள் கார் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதையும் விட குறைஞ்ச விலையில வந்து நாங்கள் காரெல்லாம் உங்களுக்கு தருவோம். உண்மையான என்ன இதை விட குறைஞ்ச விலையில வந்து நாங்கள் உங்களுக்கு கார் தருவோம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 15 நாளைக்கு கூட எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் 8,000த்துக்கு குறையவே உங்களுக்கு கார் ஒரு நாளைக்கு என்ன 8,000 ரூபாய்க்கு குறையவே நான் உங்களுக்கு தருவோம். அப்போ வந்து இன்னும் உங்களுக்கு லாபமாகும். என்ன கிட்டத்தட்ட நீங்கள் அந்த விலையில் வந்து நீங்கள் 16 நாளுக்கு எடுக்கிற அந்த விலையில் அந்த காரை வந்து நீங்கள் ஒரு 30 நாளைக்கு எடுக்கலாம். என்ன அரைவாசி வந்து கூடும். நாங்கள் 14 12 இல்லை அரைவாசை பார்த்தாலே வந்து அரைவாசிக்கு வந்து கூட எடுக்கலாம். என்ன மக்களே, இப்போ தொழில் இருக்குது, எங்கிட்ட தொழில் இருக்குது. என்ன நிறைய பேர் அந்த உண்மையிலேயே பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குன்னு எங்கள்கிட்ட வந்து அந்த பாதுகாப்பு நாங்கள் 100% உங்களுக்கு உறுதிப்படுத்திடுவோம். அந்த பாதுகாப்புன்றது வந்து இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லை மக்களே, உங்களுக்கு தெரியும் நாங்கள் இங்கே இந்த voice of Anushan travel and tourism என்ன அது சஞ்சயபுரம் பார்த்தீங்க சொன்னால் வந்துட்டு நீங்கள் சொன்னால் மாட்டீங்க. இங்கே ட்ராவல்ஸ் வந்து செய்யக்கூடிய நிறைய பேர் வந்து எதிராளிகளாக வந்து கண்டிப்பாக வந்து மாறிட்டாங்க. ஆனால் அவங்க ஒன்று கண்டிப்பாக வந்து புரிஞ்சு கொள்ளணும். என்ன அப்படின்னு சொன்னால், இது நாங்கள் இது ஒரு சேவை என்ன, இது வந்து ஒரு ஒரு வியாபாரம், அதோட சேர்த்து அதில் பக்கத்தில் வந்து ஒரு சேவையும் தான் இதில் இருக்குது. நாங்கள் உழைக்கிறதுல ஒரு 20% வந்து மக்களுக்கு உதவி செய்யணுன்றதை வந்து என்னுடைய முற்றுமுழுதான நோக்கம். என்ன இப்போ அதிகூட விலையில கொடுத்துறேன்னு சொன்னால் எனக்கும் நல்லந்தான், என்ன எனக்கும் கூட காசு தான் வரப்போகுதுன்னு. குறைச்சி கொடுக்கக்குள்ள எனக்கு நட்டம் தான் உண்மையிலே. ஒரு வாகனம் போய்த்து ரெண்டா இவ்வளோக்கு நான் குறைச்சி கொடுத்தோம்னா இல்லை காசு அவ்வளோ மிஞ்ச போகிறதே கிடையாது. இது மக்களுக்கு ஒரு சேவையாக செய்யக்குள்ள நான் செய்கிறேன். ஆனால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மற்ற மற்ற மட்டக்களப்பு மாவட்டத்தில் வேறு வேறு ட்ராவல்ஸ் வந்து வச்சுக்கூடிய ஆட்கள் ஒரு குரூப்பாக வந்து ஒன்றிணைஞ்சு இவனை வந்து அழிக்கணும், இவனை வந்து உடைக்கணும், இவனை வந்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கதையெல்லாம் வந்து கதைச்சிருக்காங்க. எந்த பெயரை பயன்படுத்தி சக்கிலியன் ஏன்னா சொல்லத்தானே வேணும், என்னென்ன தூஷண வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணுமோ முழுதையுமே வந்து பயன்படுத்திருக்காங்க. அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் வந்து எங்களோட ஃபோன்லேயே இருக்கிறேன். இந்த ஃபோன் இதுலேயே முழு ஆதாரம் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. என்னை பற்றி யார் யாரெல்லாம் வந்து கதைச்சிருக்கா அவங்களோட பேர் விவரம் கொண்டு முழுதுமே இருக்குது. எனக்கு தூஷண வார்த்தை பேசினால், என்னை வந்து ஏசி பேசினால், என்னை வந்து இவர் சீசனுக்கு சீசன் இப்படி ஒருத்தன் வருவான்டா வருவான், அடுத்த சீசனுக்கு வந்து இல்லாமல் போயிடுவான்னு சொன்னாக்களும் இருக்கிறாங்க. இவர வயசுக்கு இவர் வந்து டூரிசம் செய்கிறார் என்ன என்று சொன்னாக்களும் வந்து இதில் இருக்கிறாங்க. முழுவதும் வந்து ரெக்கார்டிங்காக ஆதாரமாக அவங்களோட ஃபோட்டோவோட நாங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வச்சிருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு ஒரே ஒரே ஒரு வாக்குமூலம் மட்டும்தானே, இதுதான் உங்களுக்கு கடைசி முதல். நான் சொல்கிறது எச்சரிக்கிறது தான், இதுதான் உங்களுக்கு கடைசி முதலும். சமூக வலைத்தளங்கள்லையோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்புலையோ என்ற பெயரை பயன்படுத்தி எனக்கு வந்து தூஷண வார்த்தையோ இல்லை வந்து எங்கள் அம்மாவை பற்றி தவறாக கதைச்சோ என்னை பற்றி தவறாக கதைச்சி நீங்கள் யாராவது கதைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அடுத்த முறை நீங்கள் பெரிய ஒரு வழக்கோட சந்திப்பீங்க. இதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. அதில் வந்து நான் ஒன்று ரெண்டு ரெக்கார்டிங் நான் உங்களுக்கு போடுறேன், கேளுங்க. இப்போ நிறைய ரெக்கார்டிங் இருக்குது மகளே என்கிட்ட. சரியோ, இப்போ ஒவ்வொரு ஆளும் என்னை பற்றி பிள்ளையாக கதைச்சி என்னை தூசண வார்த்தை பயன்படுத்தி எனக்கு ஏசி, என்ன அவ்வளோ கேவலமாக கதைச்சாக்கள்ற ஃபோட்டோ இருந்து அவங்களோட ரெக்கார்டிங் முழு இருக்குது. இதுதான் வந்து உங்களை கடைசி. நான் இதை வந்து வார்ன் பண்ணுறவங்களுக்கு இது கடைசி. ஓகே, நீங்கள் தெரியாமல் கதைச்சிட்டீங்க என்ன, இது உங்களுக்கு கடைசி. இது வந்து சவால் தானே, நீங்கள் தெரியாமல் கதைச்சிட்டீங்க, இது உங்களுக்கு கடைசி. இதையும் தாண்டி நீங்கள் தெரிஞ்சு கதைச்சிங்களா இருந்தால் நீங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு களிதான் சாப்பிடணும் என்ன. இந்த பேரை பயன்படுத்தி செஞ்சால் களிதான் சாப்பிடணும். இது ஒரே ஒரே ரெக்கார்டிங். அது அவர் குரலை போட்டு நாங்கள் போடலை, குரலை மாற்றி நாங்கள் போடுறோம், நீங்கள் பாருங்கள்.
இவரெல்லாம் இப்போ வாகனத்தை கண்டு இவரெல்லாம் இப்போ ஸ்டேரிங்கை பிடிச்சி ஓடுனவர் சின்ன வயது பொடியன் சூனா பிடிச்சி ஒன்று கடிக்க தெரியாதவெல்லாம் டூரிசம் செய்கிறது அவ்வளோ முட்டாள்தனம் மட்டும் இப்போ விளங்கு. சரியா சகோதரங்கள்? அதெல்லாம் வந்து இது வந்து நிரந்தரம் இல்லை. இவர் இது அதுக்காக வந்து அவங்களை கிட்ட வச்சு இவர் அவுட்ல ஓட்டு ஒரு நாளைக்கு அவ்வளோ 10 மணி நேரத்துக்கு எவ்வளோ வந்து இந்த வீடியோ வந்து கடும் இது இப்போ என்னன்னு சொல்றேன், எனக்கு ஆத்திரம் வருது. கஸ்டமர்கிட்ட அதுவும் வீடியோ மூலம் தானே, சும்மா அவங்கள கிட்ட வச்சு கதைக்கிற ஒரு விஷயம். அதை வீடியோ வந்து டிக்டாக்ல அப்டேட் பண்ணீங்க சக்கிலியன்.
எப்படி சக்கிலியன் இவர் மக்களே, இவர் வந்து இதே இடம் தான் விளங்குதோ, இதே இடம் எங்களை கூட கொழும்புக்கு ஏற்றி போய்க்க நல்லா பழகக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து இப்போ எனக்கு இதெல்லாம் வரான்னு சொல்லிட்டு இவர் வந்து கதைச்சிருக்காங்க, அவங்களோட குரூப்பில் வந்து கதைச்சிருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் நம்மளோட சொந்த பந்தம் எல்லாம் கதைச்சிருக்காங்க. சரியோ, அதெல்லாம் இருக்கட்டும். இரண்டால் இந்த ரெக்கார்டிங்குரிய அண்ணன் இந்த வீடியோ நல்லா நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களமா எனக்கு சக்கிலியன் தூஷண வார்த்தை பயன்படுத்தி கதைக்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு கடைசி அவங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். இனிமேல் நீங்கள் யாராவது இந்த பெயரை பயன்படுத்தி தூஷண வார்த்தை கதைச்சி எனக்கு நீங்கள் என்ன நீங்கள் அவமானப்படுத்துறீங்கன்னு சொன்னால் அடுத்த முறை நீங்கள் வழக்கோடான் உங்களை சந்திப்பேன். நான் எங்களோட பர்சனல் லோயர்கிட்டே நான் சொல்லி தான் வச்சிருக்கிறேன். என்ன அவர் இப்போ கூட கேட்டவர், இதுக்கு வழக்கு போடையான்னு கேட்டவர். இன்னும் உங்களை வடிவா உள்ளுக்குள்ளே வைக்கலாம், விளங்கு வழக்கு போடலாம் வடிவா. என்ன செய்கிற நீங்கள் கதைச்சிட்டீங்க தெரியாமல் ஒரு ஆத்திரத்தில் கோவத்தில் வந்து கதைச்சிட்டீங்க. இது வந்து இந்த கதைச்சாளுக்கு தெரியும் என்ன கதைச்சினீங்க. இதையும் தாண்டி நீங்கள் தூஷண வார்த்தையெல்லாம் சொல்லி வந்து கதைச்சிட்டீங்க. நானும் மனுஷன் தான், விளங்குதா? எனக்கும் மானம் ரோஷம் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கதைக்கிறத வந்து பார்த்து கதைக்கணும், சரியோ? ஒரு அண்ணன் வந்து எனக்கு எதிராக வந்து வீடியோ போட்டிருந்தவர், அவரோட கதைச்சு நான் விளக்கத்தை கதைச்சது அப்புறம் அவர் வந்து வீடியோ டிலீட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் குரூப்பில் வந்து எனக்கு மெசேஜ் போட்டவர், யாராவது பிள்ளையா காய்ச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க தம்பின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் விளக்கமும் சொல்லத்தான், நாங்கள் வந்து கம்பெனினா நாங்கள் டூரிசம் செய்கிறோம், நாங்கள் கம்பெனி நடத்துகிறோம்னக்குள்ள வந்து நான் கஸ்டமரோட நான் கதைக்கத்தானே வேணும், வீடியோவில் விளக்கமாக கதைக்கத்தானே போகணும். இது எங்கட இப்போ அவர் சொல்லிக்கிறேன்னா விளக்கமாக கதைக்கிறேன் நான், இவ்வளோ இவ்வளோ வந்துட்டு நான் விளக்கமாக கேட்கிறேன். கதைக்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கணும். அடுத்த எந்த விஷயத்துல நீங்கள் ஏன் வந்து தலையிடுறீங்க, விளங்குதா? இப்போ நான் வந்து டூரிசம் செய்கிறேன், உங்களால் முடிஞ்சு நீங்கள் செய்யுங்க, என்னட்ட வந்து தலையிடாதீங்க.
இது கடும் கோவத்தில் நான் சொல்கிறேன், சரியோ? இதுக்கு மேலே வந்து என்னைய பயன்படுத்தி எனக்கு பாத்ரூம் போக தெரியா எனக்கா? காட்டுவாங்க, உள்ள போனால் காட்டுவாங்க, எப்படி பாத்ரூம் போகிறேன்னு வந்து காட்டுவாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு தான் வந்திருக்கோம். என்ன, அப்போ எல்லாமே எங்களுக்கு தெரியும். அப்போ நீங்களும் வந்து பார்த்து கதைக்கிற பார்த்து கதைங்க. என்னன்னு உங்க நல்லா தெரியும். ஏற்கனவே உங்களை வந்து கொழும்புல போலீஸ்காரால் பிடிச்சி நான் தான் உங்களை காப்பாற்றி விட்டது. அந்த நன்றி கடனை மறந்து நீங்கள் வந்து கதைக்கக்கூடாது. எங்களை நீங்கள் ஏற்றி போன டைமில் உங்களை வந்து போலீஸ்காராக்கள் வந்து பிடிச்சி நீங்கள் வந்து காலில் விழுந்து கும்பிட்ட நீங்கள், விளங்குதா? போலீஸ்காராள காலில் விழுந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் நானும் கதைச்சு பேசி தான் வந்து உங்களை உள்ளுக்கு இருந்து நாங்கள் வெளியில் எடுத்தனாங்க. அதை நீங்கள் மறந்து வந்து கதைக்கக்கூடாது என்னன்னு, சரியோ? நான் பச்சை மண் தான், பச்சை புள்ள தான் நாங்கள், பச்சை புள்ள தான் நாங்கள். என்ன பச்சை புள்ள ஒன்றும் தெரியா, பாத்ரூம் போக கூட எனக்கு தெரியாதான். இப்படி கதைச்சி ஒரு மனுஷனை வந்து கோவப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு மனுஷன் வந்து ஒவ்வொரு பிரச்சனையால வந்து நொந்து என்ன சரியான கவலையில் இருக்கக்குள்ள வந்து நீங்கள் இப்படி எல்லாம் வந்து கதைக்கிறது வந்து சரியில்லை, கதைக்கவும் கூடாது. நீங்கள் எங்கேருந்து கதைக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. என்ன தைரியத்தில் நீங்கள் இதெல்லாம் கதைக்கிறீங்க? சக்கிலியன்ட்டு நீங்கள் எனக்கு பேசுறீங்களே, யோசிச்சு பாருங்க. இது உங்களோட சகோதரத்துக்கு நீங்கள் சக்கிலியன்ட்டு பேசுவீங்களா? உங்களோட அண்ணனுக்கு பேசுவீங்களா? உங்களோட அப்பாவை பேசுவீங்களா? உங்களோட அம்மாவை பேசுவீங்களா? நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள். நீங்கள் இதுக்கு அப்புறம் என்ன முகத்தில் முழிப்பீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்னன்றா முழிப்பார் அவர்? நான் எல்லாம் தெரிஞ்ச மகளே கதைக்க, நான் கதைக்கூடாதுன்னா பார்த்து நான். ஆனால் வந்து நடந்து கொள்கிற விதம், நீங்கள் மற்ற மற்ற கதைச்சு அனுப்புகிற விதம் எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை. இது வந்து உங்களுக்கு ஒரு வார்னிங். நாங்கள் வந்து உங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. நீங்கள் கதைக்கிறதால சட்டம் தன் கடமையை செய்யும், அவ்வளவுதான். என்ன சட்டம் உங்களுக்கு அந்த கடமையை செய்யும். எனக்கு பேசுறது நீங்கள் யாரா? எனக்கு தூய்தால பேசுறதுக்கு நீங்களா என்ன பெற்று வளர்த்த? ஆனால் உண்மையாரா? அவன் கதைக்கிற பாருங்களேன். ஃபுல்லாக மக்களே, இப்போ ரெக்கார்டிங் இங்கே பாருங்க. ஃபுல்லாக இந்த இந்த ரெக்கார்டிங்லாம் வந்து நான் காட்ட விரும்பல. இது ஃபுல்லாக ரெக்கார்டிங் தான். எனக்கு ஏசின ரெக்கார்டிங் தான் இது. அவன் நேற்று போய் பேஞ்ச மழையில் முளைச்ச காளான். இந்த சீசனுக்கு ஒருத்தன் வருவான், அடுத்த சீசனுக்கு காணாம போயிடுவான். இப்போ நீங்கள்லாம் வந்து இப்போ எனக்கு என்ன செய்வல் யோசிச்சு பாருங்க. எப்படி அவன் சொல்கிறாங்க வந்து, இவன் இப்படியே விட்டா சரி வராதாம், முளையோட கிள்ளி எறியணுமான்னு சொல்கிறான் அவரால். என்னைய வந்து இப்படியே விட்டா சரி வரா. அப்போ கிள்ளி எறியணும்னா என்னடா அப்போ என்ன கொல்ல புரியல, நீங்கள் கொலை செய்ய புரியல, இல்லை வேற நம்ம கேஸில் நம்ம மாட்ட புரியல, சொல்லலாம் செய்வாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் வச்சிருக்கேன் மக்களே. அதை யோசிக்காதீங்க. அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்து நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து தான் வச்சிருக்கோம். எங்கட உயிருக்கு ஏதாவது சேதம் என்ன நடக்குமாக இருந்தால் இதுக்கு இவர்கள் தான் பொறுப்பு வேண்டியது. நாங்கள் இது பண்ணலை, நீங்கள் வழியை வந்து வச்சிருக்கீங்களே. அப்போ உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன், வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக விளங்கும். இதான் கடைசி. நாங்கள் வழக்க போட்டு திருப்போம், நீங்கள் மரா கஷ்டப்படுவீர்கள். என்ன அதை நான் சொல்கிறத வந்து நான் சொல்லிக் கொள்கிறோம். எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம்டா. அப்போ நாங்கள் சேவை செய்கிறோம், விளங்குதோ? நாங்கள் வந்து ஒரு பக்கம் அந்த தொழில் செஞ்சாலும் இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் காசை நாங்கள் முடக்கி வச்சிருக்கல, என்ன மற்றவங்களை ஹெல்ப் பண்ணாமல் இருக்கல. என்னால் முடிஞ்ச நான் செஞ்சு கொண்டாந்து இருக்கேன். நீங்கள் சும்மா கண்டபடி எனக்கு தூஷண வார்த்தை பயன்படுத்தி, எனக்கு ஏசி குரூப்பில் நடந்து அவ்வளோ பேர் வந்து கதைக்கிறீங்கடா. ஒருத்தன் மட்டும் தனி எந்த பக்கம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பக்கம் இருந்து ஒருத்தன் எதுக்குறீங்க? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? என்னோட அதில் ஒரு ஆளு சொல்றாரு, நான் சின்ன பொடினாண்டு தெரியுதா நீ சின்ன பொடினாண்டுன்னு. அப்போ சின்ன பொடியன்னு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எதுக்குறீங்க? யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படிப்பட்ட ஆக்கள் நீங்கள்? இல்லை நேரடியாக எனக்கிட்ட வந்து ஆஃபீஸுக்கு வந்து இதான் தம்பி பிரச்சனை என்ன நீங்கள் கதைக்கலாம் வடிவானே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுக்குரிய விளக்கத்தை நான் சொல்லுவேன். எனக்கு கட்டுப்படி ஆகிறது கட்டுப்படி ஆகாதது வந்து அது வேறு விஷயம். ஆனால் நான் வந்து இது ஒரு தொழிலாகவும் இன்னொரு பக்கம் ஒரு சேவையாகவும் செய்யணும் என்ன. ஏன்னால் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அன்னைக்கு ஒரு பொடியன், சின்ன பொடியன், சின்ன பொடியன் வந்து அந்த அம்பாறைக்கு போகிறது கேட்டு ஒரு இடத்துல வந்து எவ்வளோ கேட்டேன்னு சொன்னவங்க, நாங்கள் எவ்வளோ கொடுத்து நாங்கள் அந்த பொடியன் எவ்வளோ சந்தோஷப்பட்டான். இனி அது மட்டும் இல்லை மக்களே, நிறைய சம்பவம் நடந்திருக்குன்னு காசு வாங்காமலே நாங்கள் நிறைய பேர் நான் ஏற்றி கொண்டு போயிருக்கிறோம். அது இங்கே வந்து நன்மை அடைஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். என்ன நிறைய பேர் நாங்கள் ஏற்றி கொண்டு போயிருக்கோம். அதாவது ஃபுல்லாகவே காசு வாங்காமல் இல்லை, என்கிட்ட காசு இல்லை தம்பி, இப்படி அவசரமாக ஒரு இடத்த போக வேண்டி கிடக்கு, பிறகு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம்னு சொன்னாலும் வந்து மனதன்று ஒன்று இருக்குது தானே. எவ்வளவு சேவையை தான் நாங்கள் உண்மையில செய்கிறோம். ஆனால் உங்களுக்கு இது கடைசி முதல்ல மக்களுக்கு சரி நான் சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு எதிராக என்னை தூசண வார்த்தை பயன்படுத்துகிறார்கள், என் பேரை பயன்படுத்தி கேவலம் கேவலமாக வந்து கதைக்கிறார்கள். இது வந்து உங்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். இனிமேல் வந்து நீங்கள் அப்படி யாராவது கதைச்சிங்களா இருந்தால் உங்களுக்கான வழக்கு கண்டிப்பாக வந்து போடுவோம். இது நான் ஓப்பனாக தான், ஓப்பன் சேலஞ்சாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லி போட்டால் போடுவேன் நான், சொல்லாமல் போட மாட்டேன், சொல்லி போட்டால் போடுவேன் நான். ஏற்கனவே ஒரு ஆளுக்கு நாங்கள் போட்டு நாங்கள் இந்த வழக்கு, அனுசன் உனக்குத்தான் இந்த வீடியோ, நீ இருக்கிறதை விட சாகலாம்னு சொன்னவருக்கு நாங்கள் வழக்கு போட்டு நாங்கள் என்ன அதை நான் சொல்லலை. வழக்கு போட்டு ஒரு ஆள் எடுத்து கதைச்சி மன்னிப்பு கேட்ட பிறகு வந்து நாங்கள் வழக்கு இதஞ்சு நாங்கள் சரி பாவம் பண்ணி விட்டோம். இனி வந்து யாருக்கும் பாவம் பார்க்குற சேட்டை இல்லை. ஏன்னா நாங்கள் நினைச்ச எத்தனை பேருக்கு எத்தனை வழக்கு போடலாம், இருந்தாலும் அப்படி தேவையில்லை. ஏன்னா சரி ஓகே கதைக்கிறாங்க கதைச்சிட்டு போவோம்னு விட்டுட்டோம். இனி யாராவது கதைக்கட்டும். ஏன்னா நாங்களே இப்போ நொந்து போய் இருக்கோம் மக்களே, ஜெயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்து ஏன்னா தொழில் ரீதியாக ஆடி போயிட்டு நொந்து போயிருக்கோம். இதுக்குள்ளே இந்த ரெக்கார்டிங் அந்த ரெக்கார்டிங்லாம் போட்டு சும்மா மனசை வந்து காயப்படுத்தினா நடக்கிறது வேறு. என்றால் உங்களோட நாங்கள் வம்பு தும்புக்கு நாங்கள் வரல. நான் ரெண்டு பாட்டில் யூடியூப் சேனல் செஞ்சுட்டு ரெண்டு பாட்டிலாம் தொழில் செஞ்சுட்டு போகிறேன். நீங்கள் தான் சும்மா வந்துட்டு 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 மூக்க நுழைச்சி நுழைச்சி எங்களை வந்து நீங்கள் பிரச்சனைக்கு வந்து இழுக்கிறீங்க. இதே வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்கிறேன். பட்டவனு தான் தெரியும், தலையீடும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும். என்ன இப்போ எனக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குன்னு எனக்கு முன்னா தெரியும். நாங்கள் 1008 பிரச்சனைக்குள்ளே நீங்கள் சும்மா போட்டு ஒரு மனுஷனை போட்டு இப்படி எல்லாம் வந்து நீங்கள் கேவலமாக வந்து கதை கூடாது. என்ன நாங்கள் ரெக்கார்டிங் போட்டு தான் இருக்கோம், அப்படி கேட்சிக்காண்டு. இது மட்டும் இல்லை, இதோட ரெக்கார்டிங் இருக்குது, இதோட சம்பவம் எல்லாம் செஞ்சுருக்காங்க. என்ன அந்த ரெக்கார்டிங்லாம் சமூக வலைத்தளங்களை போட இல்லாது. சமூக வலைத்தளங்களில் போடாட்டினா கோர்ட்ஸில் வந்து பாரப்படுத்தலாம். என்ன அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களோட ரெக்கார்டிங்கிற கையில் இங்கே இருக்குது, எனக்கிட்டே இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, என்னடா அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து கருத்து சுதந்திரம் இருக்குன்றபடியால வந்து ஒரு மனுஷன் பேரை பயன்படுத்தி எல்லாம் காய்க்கலாமாடா?
இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் செய்கிறன்றதுக்காக வேண்டி என் பேரை நீங்கள் பொதுவாக பயன்படுத்தி வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பயன்படுத்தி நீங்கள் வாய்ஸ் ஆஃப் அனுஷனுக்கு திட்டெல்லாம் பேசலாம்னு சொன்னால் அப்புறம் என்னடா இந்த உலகம்? நம்ம வந்து <laughs> ஒன்று சொன்னதுக்கே நம்மளை உள்ளே விட்றாங்க என்ன? அப்போ என்னத்தை சொல்கிறேன்? சரி மக்களே, இப்போ என்னென்றால் இப்போ கதைக்க வேண்டியாக்களே கதைக்கலாம் வந்து கதைச்சிருக்கு. இந்த விஷயம் வந்து உண்மையிலே கதைக்கணும் என்ன. நீங்கள் விட்டா நீங்கள் சும்மா கதைச்சு கொண்டிருப்பீர்கள், பைத்தியாரன் கதைக்கிற மாதிரி கதைச்சு கொண்டிருப்பீர்கள் எனக்கு. அப்போ கதைக்க வேண்டிய கதைக்கணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டீங்க. இவ்வளவு நீங்கள் செஞ்சே காணும், இது இவ்வளோட காணும். நீங்கள் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க என்ன. ஆனால் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் சுமக்க வேண்டி கிடக்கு. இன்னும் நீங்கள் பிரச்சனை இல்லை, தலைக்கு மேலே சுமக்க வைக்காதீங்க மக்களே. உனக்கு இந்த ரெக்கார்டிங்லாம் பார்த்த அப்புறம் எனக்கு சாயா ஏற்கனவே வந்தது வேறு ரெக்கார்டிங்கள், இது இந்த ரெக்கார்டிங் கேட்ட அப்புறம் எனக்கு உண்மையிலே கடும் இதாகுது எனக்கு. என்ன சொல்லுவாங்க, பாத்ரூம் போகிற அப்படின்னு சொல்லுவாங்க போனீங்க டவுனுக்குள்ளே. சரி ஓகே, இப்போ என்னென்னு சொன்னாலும் ஓகே, அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படித்தான் எதிர்ப்புகள் வருந்தான், ஏன்னா அதை தாண்டித்தான் நம்ம போகணும். உண்மையிலே வந்து நீங்கள் குறைஞ்ச செலவில் நீங்கள் அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க, அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. குறைந்த செலவில் நீங்கள் நிறைவான ஒரு பயணத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட voice of Anushan travel and tourism இதை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் இலங்கையை வந்து சுற்றி பார்க்கலாம். மிக குறைந்த விலையில் உங்களுக்கு சிறந்த போக்குவரத்து. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நாங்கள் ரூம் இருந்து சாப்பாடு இருந்து இது எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி எல்லா பக்கேஜும் சேர்த்து நாங்கள் சொல்லுவோம். அது இன்னும் இன்னும் உங்களுக்கு பெட்டர் ஆகும்னே. வெளிநாட்டிலிருந்து யாராவது வாரீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் வந்து எங்கே நிற்கிறது, எங்கே தங்குறது, என்ன சாப்பாடு, எங்கே வாகனம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு கொஞ்ச நாளில் வந்து எல்லா ஒட்டு மொத்தமாக வந்து நாங்களே உங்களுக்கு செய்திருவோம். அடுத்த முறை நீங்கள் உங்களோட டூருக்கு நீங்கள் வரக்குள்ளே வந்து நாங்களே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பக்கேஜ் ஒன்று அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கான ஹோட்டல் இருந்து உங்களுக்கான சாப்பாடு இருந்து முழுதையும் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவோம். இப்போ ஏன் அதை நாங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம்னே, இப்போ தான் மெல்ல மெல்ல பழகணும். உண்மையிலே ஹோட்டலில் தங்குறதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ முடியுது, என்ன சாப்பாடு வந்து எவ்வளோ முடியுது, அடுத்து வந்து போக்குவரத்துக்கு எவ்வளோ முடியுது அப்படின்றது வந்து எல்லாமே வந்து போக போக தான் கண்டிப்பாக விளங்கும் என்ன. அப்போ அதனால் வந்து இதெல்லாம் வந்து செய்யாமல் இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சு செய்கிறோம். அதை தாண்டி இப்போ நாங்கள் ஜனவரிக்கு இன்னும் 2 பிஸ்னஸ் வந்து புதுசாக வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அதே வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்றத வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். சரி ஓகே, இது இன்றைக்கு வந்து எனக்கு இந்த நிறுவனத்திலிருந்து எங்கள் நிறுவனத்திலேருந்து கதைக்க மட்டும் தோணுச்சு, நான் கதைச்சிருக்கேன். கதைக்கிறார்கள் நீ பார்த்து கதைங்க அப்படின்றத சொல்லிக்கொள்கிறோம். அதை தாண்டி நிறைய பேர் எனக்கு இந்த ஜெயிலிருந்து வந்ததுக்கு வந்து ஆதரவு வழங்கியிருந்தீங்க, எல்லாருக்கும் நன்றி. சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் வீடியோ கால் வந்து போட்டு ஆதரவு வழங்கியிருந்தீங்க. இதை தாண்டி வாட்ஸ்அப்லேயும் வந்து போட்டு ஆதரவு வழங்கியிருந்தீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். சரி, நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இது என்ன கேட்க முடியும்?
என்னது?
ஆ?
இதில் பார்க்க நினைச்சிருக்கிறா என்ன கிடக்கேனே. அது ஏன் நம்மடாக்கள் இப்படி விளங்கல சத்தியமா. ஓகே, பரவாயில்ல, இவன் சொன்ன மாதிரி தான். சட்டங்கள் இப்போ சரியான மாதிரி வலுவா போட்டிக்கானு.
சட்டங்கள் நல்லா வலுவா கிடக்கு. சட்டத்துல வந்து நீங்க கொழுவு பட்டுக்கிட்டு விட்டுறாங்க.
அதாவது நம்மட குடும்ப காய்க்கிறனால இப்போ பார்த்து தான் காய்க்கணும். என்ன செய்யற?
பார்த்துக்காதீங்க. நீங்க என்ன தைரியத்தில் இவ்வளோ பப்ளிக்காக வந்து கேட்குறீங்க? நீங்க ஒரு பெயரை பயன்படுத்தி, வாய்ஸ் ஆஃப் மனுஷன் என்று பயன்படுத்தி, அங்கால சக்கிலியன் என்ற ஒரு என்ன ஆ?
அதாவது என்னன்னு சொல்றேன், அந்த கோட்ஸியல் போலீஸுக்குள்ள போய் வந்தா தான் தெரியும் ஒரு நாள் போகுது எப்படி என்ன செலவாகுதுன்னு சொல்லி. அது அவங்களே ஃபேஸ் பண்ணிட்டு என்ன கதைச்சாக்கள்.
இனிமேல் உங்களுக்கு இது ஒரு வார்னிங், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங் என்ன, இது ஃபர்ஸ்ட் வார்னிங் இல்லை, லாஸ்ட் வார்னிங் என்ன. இதுக்கு மேலே நீங்கள் யாராவது காய்ச்சி பார்க்க, அதுக்கு பார்ப்போம் என்ன.
நான் வேற யாரும் இந்த கதை காய்ச்சிருந்தா இந்நேரம் ஆள் கிடந்து வேற ஏன்னா நம்மண்டபடியா கொஞ்சம்.
ஆ? ஓ, வேறு ஆட்கள்லாம் நிறம் போட்டு வழக்க போட்டு தெரிஞ்சுப்பாங்க. நீ நம்ம அப்படி இல்லை, நம்ம யோசிக்கிறேன் மற்றவங்கள பாவமே, நான் பட்ட துன்பத்தை அவங்கள அனுபவிக்கணுமே என்ன என்று பார்க்குறேன்.
அதுதான்.
அது வந்து லாஸ்ட் தான். நீ யாரும் கதைக்க வந்துடாதீங்க, அதை நான் சொல்லிக்கொள்கிறேன். என்னையே எந்த பாட்டில் விட்டுருங்க, பேசாம விட்டுருங்க. எந்த பாட்டில் என்ன விட்டானா பேசாமல் எந்த பாட்டில் ஓடிக்கொண்டிருப்பேன்னு. சும்மா வந்து என்ன வம்பு இழுத்து நீங்கள் சும்மா வழக்குகளில் வந்து கொழுவாதீங்கன்னு நான் சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே மக்களே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை விடைபெற்று செல்கின்றோம். என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.